Hello viewers,
Welcome back to my YouTube channel.
So இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களோட பொருட்களை வச்சு நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஃபேஸ் பேக் தான் பண்ண போகிறோம். பட் இது எந்த ப்ராடக்ட்ஸையும் நாங்கள் வந்து ப்ரோமோட் பண்ணுறது இல்லை. Because நாங்களே இன்னைக்கு தான் இந்த மாதிரி பிராண்டை பார்த்துருக்கோம். ஸோ எதுக்கு எங்கள் வாய் வந்துட்டு தென்காசி டு வடகாசி போயிட்டு வருது நீங்கள் கேட்டீங்கன்னா, நாங்கள் இப்போ தான் கபி குஷி கபி கம் அந்த கே த்ரீ ஜி படம் பார்த்தோம். அந்த படத்தில் வர்ற பூ character we loved it. Hello. So அந்த மாதிரி கரீனா கபூர் நடிச்ச பூ கேரக்டர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ரொம்ப பிடிச்ச அந்த கேரக்டரை பார்த்ததுனால தான் நாங்கள் வந்து இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ பேசிக்கலி இன்னைக்கு வந்து ஒரு சண்டே. ஸோ சண்டே வந்து இந்த வீக் ஃபுல்லாக நாங்கள் வந்துட்டு ரொம்ப வாலிபால், கிரிக்கெட், இன்னொரு ஷட்டில் காக் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் விளாண்டு கை ஃபேஸ்லாம் ரொம்ப டேர்ன் ஆயிருக்கு. ஸோ இது வந்துட்டு பேசிக்கலி ஒரு ஃபேஸ் பேக், ஒரு நார்மலாக வந்துட்டு ஒரு ஸ்கின் க்ளோக்கோ ஒரு ஸ்கின் ஒயிட்னிங்க்கோ, ஆனால் ஒரு ஃபேஸ் பேக் இல்லை, உங்கள் டேன் வந்துட்டு கம்மியாகிறதுக்கு மட்டும். ஸோ பேசிக்கலி நம்ம எல்லாரும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கலர் தான் இல்லையா, கொஞ்சம் ஃபேர் ஸ்கின் அந்த டைப் தான். ஆனால் வந்துட்டு நாங்கள் வெயிலில் வெளில போகிறதால நம்ம ஸ்கின் என்ன ஆகுது?
டேனா
ஸோ டேன் ஆகிறதுனால நாங்கள் லைட்டாக கருப்பாகிற மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆகி கழுத்துக்கும் முகத்துக்குமே வந்து வித்தியாசம் தெரியுது, கைக்கும் முகத்துக்கும் வித்தியாசம் தெரியுது, நாங்களே பார்க்குறோம். ஸோ இந்த டேன் ஆகிறதுக்கு சமீபத்தில் நான் நிறைய இன்க்ரீடியன்ஸ் ட்ரை பண்ணி இப்போ தான் ஒரு பியூட்டிஃபுல் ஒரு காம்போ வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. இந்த காம்போ நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கின் ஒயிட்டன் ஆகுமா, இன்னொரு டோன் கூடுமான்னு கேட்டிங்கன்னா நோ. ஆனால் நீங்கள் இருக்கிற கலரில் உங்கள் கலரில் நீங்கள் அழகாக கொஞ்சம் ஷைனிங்காக கொஞ்சம் பிங்கிஷாக அந்த மாதிரி நீங்கள் ஆகிக்க முடியும்னா டெஃபினட்டாக ஆக முடியும். ஒரு நாளில் ஆக முடியுமானா எஸ், ஒரே நாளில் ஆயிடலாம். ஒரே நாளில் உங்கள் டேன் வந்து அப்படியே போயிடும், முகத்தில் போயிடும். கை காலில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஓவர் ஒரு டூ த்ரீ டேஸ் நீங்கள் கை காலில் தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக கையும் மேட்ச் ஆகிடும். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு இன்க்ரீடியன்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோட மெயின் இன்க்ரீடியன்ட் நான் எப்போவுமே என்னோட ஒரு ஸ்கின் கேரில் நான் எப்போவுமே மறக்காத ஒரு இன்க்ரீடியன்ட் வந்துட்டு கடலை மாவு. இந்த நாராயண சுவாமி பிராண்டெல்லாம் கிடையாது. இன் ஜென்ரல் கடையில் வாங்குற லூஸில் வாங்குற கடலை மாவு கூட எனக்கு ஓகே. இவங்க ஆற்றுல இதான் இருக்கிறதுனால நாங்கள் இது வாங்கியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது நம்ம யூஸ் பண்ண போகிறோம்?
கடலை மாவு.
ஸோ கடலை மாவை வந்துட்டு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இவங்களும் போட போகிறாங்க, நானும் போட போகிறேன். அண்ட் நான் வந்துட்டு நான் கொஞ்சம் குளிக்கும் முச்சில் உடம்புக்கும் தேய்க்கிறதுக்கு தேவை. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் போதுமான அளவு எடுத்துக்கிறோம்.
இங்க வந்து காமி எல்லாத்தையும்
எஸ், கொஞ்சம் வந்துட்டு பக்கத்தில் ப்ராடக்ட் ஷார்ட் காமிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
முதல்ல நம்ம ஸ்கின் எல்லாத்தையும் காமிக்கிறது, அப்பதான் அவங்களுக்கு தெரியும்.
ம் ஸோ நீங்கள் வந்துட்டு ஆ நீங்கள் வந்துட்டு மேபி நாங்கள் வந்துட்டு தூரத்தில் இருக்கிறதால உங்களுக்கு என்னோட ஸ்கின் தெரியாமல் இருக்கலாம். நான் வந்துட்டு பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்து போடுறோம். ஸோ என் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டேன் ஆகிருக்கு. அண்ட் நெத்தி, ஸோ இந்த சைடெல்லாம் கொஞ்சம் டேன் ஆகிருக்கிறது எனக்கே தெரியுது.
ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட்னா காஃபி தூள்.
இதுதான் என்னோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இது உலகத்துக்கே தெரிஞ்சு எனக்கு நிறைய யூடியூப் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. But it really works. So இந்த காஃபி தூள் வந்துட்டு போட்டால் வேற லெவலில் இது கடலை மாவு கூட ஃபங்க்ஷன் ஆகுது. அண்ட் நம்ம க கழுவுன உடனே நம்ம ஃபேஸை பார்த்துட்டிங்கன்னா ஒரு இம்மீடியட் க்ளோ நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே ஒரு ஷைனிங் ரெண்டு கண்ணத்துலேயும் அப்படி மினுக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அது வந்து அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணணும்னு இல்லை, ஒரு மேபி ஒரு ஹாஃப் ஸ்பூன். எஸ், இந்த மாதிரி ஒரு ஹாஃப் ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுறேன்.
ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது. ஸோ இன்னும் கொஞ்சம்.
ஏன்னா ரெண்டு பேர் போட போறோம்.
எஸ், ஸோ ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருக்கு வராமல் இருக்கக்கூடாது. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டர். ஏன்னா வந்துட்டு காஃபி பவுடரில் வந்து தண்ணி படும்போது வந்துட்டு அது ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிடுது. ஸோ உங்கள் வீட்டில் என்ன என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க?
காஃபியா?
ப்ரூ. ஸோ ப்ரூ யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ப்ரூ காஃபி தூள் வந்து யார் கலப்பிக்கிறோம், ப்ரூ காஃபி தூள் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க என்ன காஃபி தூள் யூஸ் பண்ணுறோம், நீங்கள் ப்ரூ யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரூ வந்துட்டு நல்லா இருக்காது. இவங்க அத்தில் என்ன காஃபி தூள்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு காஃபி தூள் யூஸ் பண்ணுறேன். பேசிக்கலி காஃபியில் வந்துட்டு அந்த ஒரு கஃபைன் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு it really works on your skin to the best. So இது வந்துட்டு நாங்கள் நல்லா இப்போதைக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். Next Lemon.
lemon.
So lemon வந்துட்டு ஃபேஸில் இருக்கிற டேனுக்கு யமன். ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இங்க வந்து காமிக்கா. நம்ம ஆஃப் லெமன் புழிஞ்சுக்க போறோம் ஃபர்ஸ்ட்.
ஸோ நம்ம லெமன்னு சொன்ன உடனே லெமன் வந்துட்டு உங்களுக்கு நான் உங்கள் ஸ்கின்னுக்கு நல்லா ஒர்க் ஆகுதான்னு ஃபஸ்ட் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி அப்ளை பண்ணி பார்த்துட்டு. என் ஸ்கின்னுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணுறதுனால எனக்கு it really works well. And எனக்குமே சின்ன வயசில் ரொம்ப ஸ்கின்ல வந்துட்டு பொத்து இருந்திருக்கு. பொத்து இருந்திருக்கு இந்த சென்ஸ் ஒரு மாதிரி இன்ஃபெக்ட் ஆகிருக்கு லெமன். இப்போ இப்போ பழகிருச்சு. ஸோ அதுக்காக ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ஹாஃப் லெமன், இது கொஞ்சம் பெரிய லெமன்ங்கிறதால நான் ரெண்டு டூ ஈக்குவல் ஹாஃப்ஸாக வெட்டாமல் ஒரு சின்ன ஹாஃப் தான் வெட்டியிருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நான் இதை ஸ்க்வீஸ் பண்ணிக்க போகிறேன்.
மாப்பிள்ளைக்கு லெமன் கிண்ணி கொடுக்குறாங்க.
ஸோ இது எல்லாமே நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நீங்கள் கை கழுவ வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ நான் கை கழுவிட்டு தான் அதை பண்ணுறேன். ஏன்னா because இது எல்லாமே நம்ம அப்ளை பண்ண போகிறது நம்ம ஃபேஸில், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இந்த ஒரு தோலை வந்து நீங்கள் தூரத்துக்கு போட்டுறவே கூடாது. இது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்கள் லிப்ஸில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள். ஓகே, ஸோ லிப்ஸில் அப்ளை பண்ண பிறகு இன்னும் வந்து நம்ம வாயில வைக்க முடியாது. ஸோ இன்னும் வந்து நம்ம ஃபேஸில் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்துட்டு மூக்குக்கு இடையில வந்துட்டு ரொம்ப ஆயிலி ஸ்கின் எனக்கு. ஸோ ரொம்ப ஆயில் வந்துட்டு இப்படி வந்துட்டு டெபாசிட் ஆகும். ஸோ அதுக்காக அப்புறம் வந்துட்டு நம்ம over the cheeks, forehead, eyebrows, even on eyebrows also it's works really well. So ஐப்ரோஸில் try பண்ணுங்கள். டார்க் சர்க்கிள்ஸில் கூட இது ஒர்க் ஆகும். ஸோ கண்ணுக்கு மேலே கண்ணுக்குள்ளே பட்டுறாமல் அப்புறம் மற்றதும் வேறு எதுவும் பண்ண முடியாது. அண்ட் எஸ்பெஷலி பாய்ஸ்க்கு பியர்டில் வந்துட்டு ரொம்ப இச்சிங் இருக்கும். ஸோ இந்த லெமன் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலிமா பியர்டில் உள்ள இச்சிங், நான் வந்துட்டு பேசிக்கலி நம்ம டீச்சராக இருக்கிறதால ரொம்ப சாக் பீஸ் யூசேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ சாக் பீஸ் வந்துட்டு எனக்கு அப்பப்போ தாடியில் வந்துட்டு டெபாசிட் ஆகி எனக்கு ரொம்ப வேறு லெவலில் சில நேரம்லாம் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி சொரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப கேவலமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்படி பண்ணிக்கலாம். அண்ட் சிலவங்களுக்கு வந்துட்டு பின் கழுத்து வந்துட்டு ரொம்ப கருப்பாக இருக்கும்னு சொல்லுவீங்க. பின் கழுத்து, சைடு கழுத்து, காது பக்கத்துலலாம். ஸோ நம்ம அந்த over the face and neck, full neck நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமும் கூட நீங்கள் வந்துட்டு இதை யூஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்துட்டு இந்த கை முட்டு, சிலவங்களுக்கு கை முட்டு ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ கை முட்டுகள், கை முட்டு, இந்த கால் முட்டு, எஸ்பெஷலி நெயில்ஸ். நெயில் வந்துட்டு உங்களுக்கு பளபளன்னு தெரியணும்னா நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நெயில் வந்துட்டு அப்படி உங்களுக்கு சிலவங்களுக்கு வந்து ரோஸ் கலர்லேயே விரல் இருக்கும். இப்போ நெயிலையும் நீங்கள் நெயிலும் பளபளன்னு இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப அழகாக தெரியும். ஸோ கால் நெயில்ஸில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் கால் நெயில்ஸில் போடும்போது அப்படி கொஞ்சம் எடுத்துக்கல்ல போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஈரத்துல இருந்து சேத்துக்கடியெல்லாம் வராது, கரண்டெல்லாம் கருப்பாக இருக்கும். ஸோ இதனால it really works. So எடுத்த எடுப்பில் இது ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போதைக்கு இது அதுக்கு தான் எடுக்கும். போக போக அந்த இது லெமனோட சக்தி வந்துச்சு பாத்திரம் கழுவுற மாதிரி உங்கள் உடம்பையும் கழுவி வச்சிரும். இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாவது கண்டென்ட் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களை பார்க்குறது நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, அதை நினைவில் கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து லெமனை நம்ம ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஹனி இருந்துச்சுன்னா it will be okay, because இங்கே ஹனி நம்மளுக்கு இப்போதைக்கு கிடைக்கல. இன்னைக்கு வந்து சண்டேங்கிறதுல கடை இல்லை. ஸோ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். ஆயிலி ஸ்கின்க்கு வந்துட்டு தயிர் வந்துட்டு வேற லெவலில் நம்மளுக்கு ஒர்க் பண்ணும். And
Aloe vera gel.
aloe vera gel. So நம்மளுக்கு வந்து நேச்சுரல் ஆலோவேரா ஜெல் இருக்குது. நீங்கள் இது கிடைக்காதனால இப்போ கண்ட நிறைய ப்ராடக்ட்ஸில் super super aloe vera gel கிடைக்குது. ஸோ நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்லேயே இது நாங்கள் வளர்க்குறோம். ஸோ இது ஸ்கின் கேருக்காகவே நாங்கள் வளர்க்குறோம். ஸோ கண்டிப்பாக எங்கள் வீட்லேயே இருக்கிறதுனால நாங்கள் நேச்சுரலாக எடுத்துக்கிறோம். அண்ட் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, என்னைய மாதிரி சளி பேஷண்ட் யாரும் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ரொம்ப நேரம் ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க.
கோல்டுல
பரவாயில்ல, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் என் தொண்டையோட நிலைமை. ஸோ நீங்கள் என்னோட இதே மாதிரி சளி பேஷண்ட் யாரும் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதை ரொம்ப நேரம் உங்கள் ஃபேஸில் வைக்காதீங்க. Because இது வந்துட்டு உங்களுக்கு பின் விளைவுகளை எஸ் பின் விளைவுகளை ஏற்படுத்துங்கிற வார்னிங்கை நான் முன் முன்னாடியே கொடுத்துட்றேன்.
கோல்டு அதிகரிச்சிடும்.
அப்புறம் வந்துட்டு ஆனந்த் சொன்னாங்க, நான் கேட்டு எனக்கு வந்துட்டு பேஷண்ட் ஆகிட்டேன்னு சொல்லாதீங்க. Because being a patient நானே சொல்கிறேன், அதை ரொம்ப நேரம் வைக்காதீங்க.
தேவையில்லை.
பட் ஸ்கின்னுக்கு இது ஹெல்ப்பா? எஸ், வேற லெவல் ஹெல்ப்பு. உங்கள் ஸ்கின் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு ஹைலைட்டரும் யூஸ் பண்ணாமல், எந்த ஒரு ஒரு முகத்தை வந்துட்டு பளபளன்னு காட்டுறதுக்குரிய எந்த விஷயங்களுமே நீங்கள் போடாமல் வேற லெவலில் உங்களுக்கு ஸ்கின் காட்டும். ஸோ நான் நல்ல ஒரு லேயராக ரெண்டு க்ரீனையும் எடுத்துட்டு இதை மட்டும் போட்டாச்சு.
போட்டாச்சா? ம் பச்சை கலர் வந்துட்டு
பச்சை கலர் இருந்தால் பரவாயில்ல, பார்த்தாலே எல்லாமே தான். ஸோ இதில் மிச்சம் கொஞ்சம் இருக்குது.
கலக்கவா
ஸோ மிச்சம் கொஞ்சம் இருக்கிறத நம்ம வந்துட்டு எஸ் வெட்டி வெட்டி இதை வெட்டி வெட்டி கலக்குங்க.
கலக்கவா?
ஸோ உள்ளே போட்ட கத்தாழை வந்து கொஞ்சம் நம்ம ஃபுல் பீஸாக போட்டதில் அதை வெட்டி வெட்டி போடுங்க. நீங்கள் ப்ராடக்டாக வாங்கினீங்கன்னா அது அதுவே கொஞ்சம் ஜூஸியாக தான் வந்திருக்கும். ஸோ ரிமைனிங் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கைகளில் அங்கங்கே அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நேற்று வந்துட்டு ஃபலூடா சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி வேறு இந்த இதெல்லாம் தேய்ச்சிட்டு இருக்கேன். எனக்கு சளி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் யோசிச்சுக்கோங்க.
நீங்கள் எங்கெல்லாம் டேன் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். Because நான் இந்த ஏரியா தான் எனக்கு ரொம்ப டேன் ஆயிருக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நான் இங்கே வந்து அப்ளை பண்ணிக்கிறேன்.
இது இப்படிதான் வருது.
எஸ், நீங்கள் வந்துட்டு முன்னக்கூட்டியே லெமன் ஜூஸை கிண்டுனதுனால அது தப்பாக போயிடுச்சு. ஓகே, இப்போதைக்கு எங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ ஏதோ ஒரு கண்டென்ட் குறையுது. ஸோ நான் வந்துட்டு I feel lemon வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ லெமன் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமா? இதெல்லாம் ஒரு ட்ரை தான். ஸோ இது உங்களுக்கு உங்களுக்கு ஒரு லெமன் பத்தலைன்னா நீங்கள் வந்துட்டு
கொடுங்க கொடுங்க.
தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இல்லை என்ன கொண்டு
பக்கத்தில் எடு, எந்திரிச்சு வாடே. ம் ஸோ இப்போ வந்து நல்லா ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு இதை கொண்டு வந்துட்டோம். ஸோ நான் எங்கள் வீட்டில் பண்ணும்போது இதை விட கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். கடலை மாவு இது வந்து நல்ல கடலை மாவு இல்லை, அதான் ரொம்ப மஞ்சளாக இல்லை. எங்கள் வீட்டிலாம் நல்லா மஞ்சளாலாம் வரும், எல்லோயிஷாக இருக்கும். ஓகே, ஸோ இது பண்ணியாச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டே லெமன் அப்ளை பண்ணதுனால அதுவும் லெமனும் இப்போ ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இது வந்துட்டு நம்ம ஸ்கின் வந்துட்டு அப்சர்வ் பண்ணியிருக்கோம் நம்ம நினச்சிக்குவோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ அப்ளை பண்ணுற டைம். ஸோ எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டிப் என்னென்னா, நீங்கள் பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஹேர் வந்துட்டு ஹேர் செக்ஷன் ஃபுல்லாக அப்வேர்டில் கோம் பண்ணிக்கோங்க. ஸோ that இது வந்துட்டு முடியில படாது. அப்புறம் முடி டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்ல, முடி டேமேஜ்லாம் ஆகாது. பட் இது வந்துட்டு ஆயில் ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணுறதுனால உங்கள் முடியும் ட்ரை பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஹேர் ஃபால்லாம் ஆகவே ஆகாது. சும்மா உங்களுக்கு வந்து இது போட்டால் முகத்தை மட்டும் கழுவிட்டு போயிடலாம். இதே இது முடியும் மாட்டிக்கிச்சுன்னா முடியும் கழுவ வேண்டிய நிலைமை வரும் இல்லையா? Yes, that's it. எப்படி அப்ளை பண்ணலாம்னு காட்டுறேன். பார்த்தா எடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறேன்.
பண்ணிட்டேன்.
ஸோ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா டார்க்காக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு மைல்டு லேயர் நான் அப்ளை பண்ணல, நான் டார்க் லேயர் அப்ளை பண்ணால் தான் உள்ளே உள்ளது காஞ்சி வெளியே உள்ளது காயறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ that நல்லா அப்சர்வ் ஆகும் எல்லாமே நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தோட எஃபெக்ட்டும் வருங்கிறதுனால. ஸோ வந்துட்டு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். தாடி ஏரியா தவிர மற்ற எல்லா ஏரியாவும் கழுத்து ஓவர் the நெக்கும் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இதை வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் காய வைக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் காய வச்ச பிறகு குளிச்சுட்டு இதை மி- மிச்சம் இருக்கிறத வந்துட்டு அப்படியே வந்துட்டு நான் அந்த ஃபேஸில் கை காலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். Twenty minutes later twenty minutes லேட்டான அப்புறம் உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சேன். பட் நான் வந்துட்டு கோயிலுக்கு போனதுனால என்னால் காட்ட முடியல. பட் அது சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி மோர் பியூட்டி டிப்ஸ் அண்ட் பல ஃபன் vlogs உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் this video.